அனைவருக்கும் வணக்கம். பிழைக் கவிஞன் வலையொலி பக்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அன்றைக்கி வந்து வல்லினம் மெல்லினம் இடையினம் பார்த்தோம். அதில் வல்லினத்தோட விளக்கத்தை பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து மெல்லினத்தோட விளக்கம் பார்க்க போகிறோம். வாங்க. மெல்லினம் ஞ ஞ ந ந ம ந ஞ நமன மெல்லினம். சரிங்களா? இதை வந்து தொல்காப்பிய நூற்பால மெல்லெழுத்து என்ப ஞ நமன அப்படின்னு தொல்காப்பிய நூற்பா இருபதுல சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது மெல்லெழுத்துக்கள் பதினெட்டில் இங்கு இஞ்சி இன்னு இந்து இம்மு இன்னு எனும் ஆறும் மெல்லெழுத்துக்கள் என கூறப்படும். சரிங்களா? இந்த மெய்யெழுத்துக்களை மெல்லெழுத்துக்கள் என்று கூறப்படும். சரிங்களா? அது அதுக்கப்புறப்படி பார்த்தீங்கன்னா மெல்லெழுத்துக்கள் ஆறுக்கும் அவற்றின் இணையான வல்லெழுத்துக்கள் ஆறுக்கும் பிறப்பிடம் ஒன்றே. இது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அதாவது இக்கு இங்கு இது வந்து வல்லெழுத்து, இது வந்து மெல்லெழுத்து. சரிங்களா? இது இந்த ஆறு இந்த ஆறு ஆறு எழுத்துக்களும் பிறக்கிறப்ப மூக்கு வழியாக பிறக்கும். சரிங்களா? இக்கு இங்கு இஞ்சி அப்படின்னு சொல்கிறப்ப ஒலி வந்து மூக்குலேருந்து வர மாதிரி இருக்கும். அதனால இது வந்து மூக்கொலின்னு கூட சொல்லுவாங்க. இவைகள் தான் மெல்லினத்தோட விளக்கம். சரிங்களா? இதுக்கு மேலே வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. அந்த க அதுக்கான விளக்கத்தை நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.